sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் வன்முறை சம்பவம், மேலும் 5 பேர் கைது. மானிப்பாய் சபாநாயகர் கலந்து கொண்ட நிகழ்வில் புறக்கணிக்கப்பட்ட தவிசாளர். இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், யாழில் கையெழுத்து போராட்டம். யாழில் தனியார் கல்வி நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட துவிச்சக்கர வண்டி களவாடல். யாழ்ப்பாணத்தில் பெரும் தொகை கஞ்சா மீட்பு. வெளிநாடுகளில் இருந்து வருவோருக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய வசதிகள் அறிமுகம். வேலை நிறுத்த போராட்டங்கள் மிக பெருந்தவறு, அமைச்சர் நலிந்த விமர்சனம். பெரிய திட்டங்களை செய்ய முடியாது என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் மகன் கைது. பிறந்த சிசுவை வீசிச் சென்ற தாயிடம் அமைச்சர் விடுத்துள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பில் மேலும் 5 நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். கடந்த 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் வீதியில் விழுந்து மரணமடைந்தார். இதன்பொழுது அந்த பகுதியில் பயணித்த போக்குவரத்து போலீசாரே குறித்த மரணத்துக்கு காரணம் என்று தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதோடு போலீசார் மீது தாக்குதல் மேற்கொண்டனர். மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற போலீசார் மீதும் அந்த பகுதியில் குழுமியிருந்தோர் தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் 5 போலீசார் காயமடைந்ததோடு போலீசாரின் 2 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கப்பிரக வாகனம் சேதமாக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் அரச சொத்துக்களை சேதப்படுத்தியமை, மக்களை ஒன்று கூட்டியமை, போலீசாரின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியமை, இறப்புக்கு காரணமாக இருந்தமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டின் கீழ் இருவர் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் முன்னெடுத்த விசாரணை அடுத்து மேலும் 5 பேர் இன்று கைது செய்யப்பட்டனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். மானிப்பாயில் சபாநாயகர் கலந்து கொண்ட நிகழ்வில் மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் ஜசீதன் புறக்கணிக்கப்பட்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. இன்றைய தினம் முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தர் துறவற நூற்றாண்டு விழா மானிப்பாய் இந்து கல்லூரியில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவின் பங்கு பெற்றதோடு ஆரம்பமானது. இந்த நிகழ்வில் மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் அவரும் உறுப்பினர்களும் அந்த இடத்தை விட்டு வெளியேறினர். இது குறித்து தெரிய வருகையில் நிகழ்வின் ஆரம்பத்தில் இருந்தே அவர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது செய்யக்கோரி நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அடையாள கையெழுத்து போராட்டம் இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சம உரிமை இயக்கம் என்ற அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டம் யாழ் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனத்தவருக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காக போராடுவோம் போன்றவற்றை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நீராவியடி பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகாமையில் உள்ள தனியார் கல்வி நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த துவிச்சக்கர வண்டி ஒன்று இன்று திருடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கல்வி நிலையத்துக்கு கல்வி கற்க வந்த மாணவர் ஒருவருடைய துவிச்சக்கர வண்டியே இவ்வாறு களவாடப்பட்டுள்ளது. வெளியே இருந்து வந்த நபர் ஒருவர் உள்ளே சென்று துவிச்சக்கர வண்டியை திருடிச் சென்ற காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. துவிச்சக்கர வண்டியை திருடிச் செல்லும் நபர் தொடர்பில் தெரிந்தால் தகவல் வழங்குமாறும் கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோயில் பகுதியில் பெரும் தொகை கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் ராணுவ புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் நெல்லியடி விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது 40 அடங்கிய 81 கிலோகிராம் 300 கிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். மேலும் மீட்கப்பட்ட கேரளா கஞ்சா மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வருவோர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும் வசதி அறிமுகம் செய்யப்பட உள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த வசதி விமான நிலையத்தில் அறிமுகம் செய்யப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் 14 நாட்கள் அல்லது 30 நாட்களுக்கு செல்லுபடியாகும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்படும். அத்துடன் இலங்கையில் நீண்ட காலம் தங்கியிருக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு 8 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் என ஆணையாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு கோரிக்கையை முன்னிட்டேனும் வேலைநிறுத்த போராட்டங்கள் மேற்கொள்ளப்படுவது மிக பெரும் தவறு என அமைச்சர் நலிந்த ஜேதிச விமர்சித்துள்ளார். நேற்றைய தினம் கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வேலை நிறுத்த போராட்டங்கள் காரணமாக இழக்கப்படும் 24 மணி நேரம் அல்லது 48 மணி நேரமோ அதை ஈடு செய்ய அதன் பின்னரான ஒரு வாரம் வரை கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அதன் காரணமாக தொழிற்சங்க தலைவர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் வீதிக்கிறங்கி வேலை நிறுத்தம் ஆர்ப்பாட்டம் செய்து விடுவதால் எல்லாவற்றையும் செய்ய முடியாது. ஒரு சில விடயங்கள் தொடர்பில் நாங்கள் அதை மேற்கொள்ள திரைசேரியுடன் கலந்துரையாட வேண்டும். அதற்காக குறிப்பிட்ட காலம் எடுக்கும். எனவே வேலை நிறுத்தம் மேற்கொள்வதால் ஒரு சதத்துக்கும் பிரயோசனம் இல்லை என அமைச்சர் நலிந்த ஜேதிச தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தார். இந்த அரசாங்கத்தினால் பெரிய திட்டங்களை முன்னெடுக்க முடியாது என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கல்வி மறுசீரமைப்பை போன்ற பாரிய திட்டங்களை இந்த அரசாங்கத்தால் முன்னெடுக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உப்பு கைத்தொழில், சதோச மற்றும் சிறு கைத்தொழில்களை மேம்படுத்த முடியாத அரசாங்கம் எவ்வாறு பாரிய திட்டங்களை முன்னெடுக்கும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த அரசாங்கத்தில் பாரிய திட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள் கிடையாது என அவர் விமர்சித்துள்ளார். உத்தேச கல்வி மறுசீரமைப்பில் வரலாறு, அழகியல், தொழில்நுட்பம், இரண்டாம் மொழி, இலக்கியம் போன்ற பாடங்களை விருப்பத்தெரிவு பாடங்களாக உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இவ்வாறு செய்வதன் மூலம் மாணவர்கள் தொழில் சந்தையை முன்னிலைப்படுத்தி தகவல் தொழில்நுட்பம் போன்ற பாடங்களுக்கு முன்னுரிமை அளிப்பார்கள் என அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் எதிர்காலத்தில் பண்புசார் மனிதர்களை விட தொழில்நுட்ப ரோபோக்களாக எதிர்கால தலைமுறையினர் உருவாகுவார்கள் என்று சம்பிக்க ரணவக்க வருத்தம் வெளியிட்டார். எதிர்க்கட்சியில் இருந்தபோது நடமாடும் நூலகங்களைப் போல தங்களை காண்பித்துக் கொண்டவர்கள் எவ்வளவு சிறிய மனிதர்கள் என்பது வெளிப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானகேவின் மகன் கைது செய்யப்பட்டார். குறித்த கைது இன்று இடம்பெற்றது. மத்துகம பகுதியில் வைத்து பாணந்துறை வலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட வாகனம் தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. குருநாகல் பகுதியில் வயல் பரப்பில் சிசு ஒன்றை விட்டுச் சென்ற தாயை அதனை பொருட்படுத்தால் வாழ்வாதாரத்துக்கு தேவையான வசதிகள் வழங்கப்படும் என மகளிர் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார். மாவத்தகம பரகதினிய சிங்கப்புர பகுதியில் உள்ள ஒரு வயலில் விடப்பட்ட குழந்தை தொடர்பில் அமைச்சர் நேற்று ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு கருத்து வெளியிட்டார். கைவிட்டுச் சென்ற சிசுவின் தாயை கண்டுபிடிக்க விசாரணைகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் இதன்பொழுது தெரிவித்துள்ளார். அந்த பகுதியில் வசிக்கின்ற ஒருவரின் தகவலின் அடிப்படையில் மாவத்தகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் நேற்று முன்தினம் குழந்தையை கண்டுபிடித்துள்ளனர். சுமார் 2 நாட்களுக்கு முன்னர் பிறந்த சிசு மாவத்தகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் குருநாகல் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டது. குருநாகல் குழந்தைகள் பிரிவில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருவதோடு குழந்தை சிறந்த ஆரோக்கியத்துடன் உள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் விவசாய தொழிலுக்காக வழக்கமாக இலங்கை இளைஞர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து தீப்பிடித்தெரிந்ததாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார். இந்த தீ விபத்தில் பேருந்து முற்றிலும் தீக்கிரையாகியுள்ளது. இஸ்ரேலில் காலை விவசாய நடவடிக்கைக்காக சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து நடைபெற்ற நேரத்தில் பேருந்தில் 20 இளைஞர்கள் பயணித்தனர். பின்னர் கதவுகள் மூடப்பட்டிருந்ததால் அவர்கள் அனைவரும் ஜன்னல்களை உடைத்துக் கொண்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.